இன்றைக்கு வந்து நேயர்களுக்குரிய இனிமையான குறிப்பு என்னென்னா, மனபயம் மறைய. நிறைய பேருக்கு மனபயம் இருக்குங்க, அது கூட நெகட்டிவ் தாட்னு சொல்லலாம். வெளியில் போன கணவர் சரியாக திரும்பி வந்து வர மாட்டாரோ, இல்லை ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, பையனுக்கு இப்படி ஆகிடுமோ, குழந்தைக்கு இப்படி ஆகிடுமோ, மருமகளுக்கு இப்படி ஆகிடுமோ, மகனுக்கு இப்படி ஆகிடுமோன்னு பயப்படுவாங்க. அவங்க செய்யக்கூடிய பரிகாரம்னா, காலை நேரத்தில் இந்த இளம் வெயில் வருது பார்த்தீங்களா, சூரிய உதய நேரத்தில் ஒரு இடத்துல அமைதியாக கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ அமர்ந்து மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணுங்க. பூரகம் அப்படின்னு மெதுவாக மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விடணும். ஒரு அஞ்சு ஆறு முறை அப்படி விட்டுட்டு அப்புறமா அதை விட்டபடி அப்படியே அந்த மூச்சை இழுத்து விட்டபடியே அறிவோம் சிவாய நம, ஹரி ஓம் சிவாய நம, அறிவோம் சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி மூச்சை நல்லா மெதுவாக இழுத்து இழுத்து விட்டு நிறுத்தி விட்டு விட்டு இந்த அறிவோம் நம் சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மனபயம் சுத்தமாக போய் நல்ல மனோதைரியம், ஆக்சிஜன் ஃபுல்லாக உடம்பு கிடைக்கும். இந்த மந்திரத்தோட பலமும் சேர்த்து நல்ல மனோபயமெல்லாம் போய் நல்ல மனபலம் ஏற்பட்டு சந்தோஷமாக இருப்பீர்கள்.